நேரம் இப்போ சரியா பத்தரை யாரு நம்பிங்க என்னையா உள்ளங்க யூத்து பார்த்துட்டு மணி சொல்ற ஐயா அது இல்லைங்க மணி இப்ப நம்ம சோசி கார கட்ட போனா அவரு என்ன பண்றாரு பட்டுன்னு நம்ம கையை பார்த்து படாரு நம்ம நேரத்தை கணிச்சு சொல்லி போடுறாரு அதையேதான் நானும் பாலா பண்றேன் வேற எந்த சூச்சமும் இல்லைங்க நல்ல வேலை ஜோசி காரன்ற கைய பார்த்து மணி சொன்னாங்க மணி சொல்லி இருந்தா என்ற கதி என்ன ஆகிறது ஈடுபட்டு வாயில

இண்டல் பண்ணி கிச்சு கிச்சு மூட்டாதீங்க அப்படி ஒரு சின்ன உதவிதான் கேட்க போறேன் உங்களுக்கு கேட்டான்